Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா வாழைத்தண்டு பொரியல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாங்கள் வந்து ரெண்டு வாழைத்தண்டு எடுத்திருக்கோம். ஒன்று பெருசு, ஒன்று சின்னது. இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். எப்படி செய்யுதுன்னு இப்போ நம்ம வந்து ஒரு துண்டு வாழைத்தண்டு எடுத்திருக்கோம்.
கட்டுவோம்.
வாழைத்தண்டில் வந்து பாருங்கள், நம்ம இந்த இந்த சைடெல்லாம் பார்த்திங்களா, அந்த சைடுலெல்லாம் வந்து நம்ம நார் உரித்து எடுத்துட்டோம். பாருங்கள், இந்த க்ளீன் பண்ணியாச்சு. நாரெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து இதே மாதிரி இந்த இதே மாதிரி நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ உரிச்சோம்ல, அதே மாதிரி உரிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ரவுண்டு ரவுண்டாக பாருங்கள் கட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ அளவுக்கு உங்களுக்கு நெய்ஸாக கிடைக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ரவுண்டு நல்லா நெய்ஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து வேக வைக்கும்போது சீக்கிரமாக வெந்து கிடைக்கும். அதுக்காக தான் நாங்கள் எவ்வளோ அளவுக்கு நெய்ஸாக முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா நெய்ஸாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நாரெல்லாம் அவ்வளோ இல்லை, நம்ம நாரெல்லாம் நல்லா உரித்து எடுத்தாச்சு. நார் இல்லை. சிலதில் வந்து இந்த மாதிரி நீங்கள் ரவுண்டாக கட் பண்ணும்போது கூட நார் வர வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் வந்து இந்த விரல் வச்சு இப்படி லைட்டாக அப்படி அதே மாதிரி பாருங்கள்.
பதினாறு இல்லை.
எங்கள் இதில் சுத்தமாக நார் இல்லை. நார் அப்படி இருந்தால் கூட நீங்கள் வந்து விரல் வச்சு இப்படி இப்படியே இதே மாதிரி விரல் வச்சு இப்படி இப்படியே ஆ சுற்றினா கூட போதும்.
ம் ம் இந்த மாதிரி இப்படி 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 சுற்றி சுற்றி
சுற்றி எடுத்தோன்னா நார் விரலில் சுற்றிடும். நீங்கள் தூர போட்டுக்கலாம். அப்படி நார் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப நல்லது தான்.
ம்
நார் இருந்தால் உடம்புக்கு, இந்த வாழைத்தண்டோட நார் உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். இப்போ நீங்கள் வந்து கிட்னியில் கல் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வாழைத்தண்டு பொரியல் வச்சு கொடுங்க. நல்லா அவங்களுக்கு ரொம்ப அந்த கல்லெல்லாம் க கரைஞ்சிரும்.
ம்
அதனால் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ நம்ம வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதே மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க.
தண்ணியில்
ஏன் தண்ணியில் போடுறோன்னா சில வாழைத்தண்டு வந்து ரொம்ப கருத்து போயிடும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சா. அதே மாதிரி கருக்காமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து கட் பண்ணி வா தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். சரிங்களா?
சேர்த்து சேர்த்து வச்சு
இப்போ நம்ம வந்து வாழைத்தண்டெல்லாம் பார்த்தீங்களா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியாச்சு. கட் பண்ணதுக்கப்புறம் இதே பாருங்க, இதே மாதிரி நாலு நாளாக சேர்த்து நம்ம வந்து கொஞ்சம் பொடியாக நறுக்கிக்கலாம். நாலு நாளாக வச்சு நீங்கள் வந்து பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பொடியாக கட் பண்ணால் என்ன தெரியுமா, சீக்கிரமாக வெந்து கிடைக்கும் நம்மளுக்கு. அதே மாதிரி பொரியல் பண்ணும்போது இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன அதில் பார்க்க நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும். அதுக்காக நம்ம ஒரு குட்டி குட்டியாக கட் பண்ணுறது. இப்போ எங்கள் வாழைத்தண்டு வந்து கொஞ்சம் பழைய வாழைத்தண்டு தான் நாங்கள் வாங்கினதே கடையிலேருந்து வாங்கும்போது.
ம்
அதனால தான் கொஞ்சம் கருப்பாக இருக்குது. அதனால ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் கிடையாது.
இப்போ பாருங்க, நம்ம வந்து வாழைத்தண்டு பார்த்தீங்களா இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நீட்டமாக நீட்டமாக தான் இருக்குது. இப்படி கட் பண்ணாலும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்ம வந்து
உடைச்சா உடையுது பாரு. அதான் நொறுங்கிடும்.
இந்த பாருங்க பார்த்தீங்களா உடையுது பாருங்க, இவ்வளோதான்.
தாளிச்சு
இதை பேனில் போட்டு நம்ம வந்து இப்படியே கிண்டிகிட்டே இருக்கும்போது அந்த என்ன தெரியுமா, இந்த வாழைத்தண்டு நீட்டு நீட்டமாக இருக்கிறதெல்லாம் இப்படி சின்ன சின்னதாக உடஞ்சி கிடைக்கும் நமக்கு. பாருங்க, இந்த அளவுக்கு கிடைக்கும். அப்போ நம்மளுக்கு வந்து இந்த நீட்டமாக கட் பண்ணால் கூட போதும். இப்போ இந்த கட் பண்ணது போது நம்ம தண்ணியிலே திருப்பி போட்டுடலாம். எதுக்குன்னா இப்படி கட் பண்ணி வச்சாலும் கருத்துரும். இல்லை ஏற்கனவே கொஞ்சம் கருப்பாக இருக்குது, அதில் நம்ம இன்னும் வெளியவே வச்சு கட் பண்ணி அப்படியே வச்சானா ரொம்ப கருத்துரும். அதனால தான் நம்ம தண்ணியில் போட சொல்கிறது. பிறகு தண்ணியில் போட்டாச்சு. இதே மாதிரி மீதி இருக்கிற ரவுண்ட் ரவுண்டாக நம்ம வாழைத்தண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அது அது வந்து இதே மாதிரி நம்ம நீட் நீட்டமாக கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு பாருங்கள், நல்லா நீட் நீட்டமாக நம்ம கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி நாங்கள் ஒரு தண்ணி கழுவியாச்சு. கழுவுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இன்னொரு தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து பொரியல் எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ பொரியல் தாளிக்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு பேன் எடுத்திருக்கோம். பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து உளுத்தம்பருப்பு கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பும் கடுகு நல்லா வெடித்து வரட்டும். இப்போ கடுகெல்லாம் வெடித்து வந்துட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகா பச்சை மிளகா வந்து நம்ம வாழைத்தண்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து மூணு பச்சை மிளகா போட்டிருக்கோம். இப்போ இந்த பச்சை மிளகா வதங்கட்டும். வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கிற வாழைத்தண்டு வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாழைத்தண்டு இதே மாதிரி கூடையில் நீங்கள் வடிகட்டிக்கோங்க. இப்போ நம்ம வந்து பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கிடுச்சு.
போட்டுடலாம்.
இப்போ நம்ம வந்து வடிகட்டி வச்சுருக்கிற வாழைத்தண்டு போட்டுக்கலாம். வாழைத்தண்டு போட்டதுக்கப்புறம் ஒன்று கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாழைத்தண்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
இதுக்கெல்லாம் உப்பு.
இப்போ வாழைத்தண்டுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். வாழைத்தண்டில் வந்து உப்பு ரொம்ப ஏக்காது, அதனால் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ உப்பு போட்டதுக்கப்புறம் ஒன்று கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ம்.
வாழைத்தண்டில் பாருங்கள், நம்ம தண்ணியே ஊற்றலை, ஆனால் அதுலேயே தண்ணி வந்தது பாருங்க. அந்த தண்ணியிலே வாழைத்தண்டு நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து இல்லை ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
நல்லது. அதனால கொஞ்சம் போட்டோம்.
இப்போ கால் டீஸ்பூன் மஞ்ச மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூளும் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். மஞ்சத்தூள் போட்டால் பார்க்கறதுக்கும் கொஞ்சம் அழகாக இருக்கும், அதேமாதிரி டேஸ்ட்டும் வேறு நல்லாயிருக்கும். இப்போ மஞ்சத்தூளெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
மூடி வச்சிடலாம். மூடி வச்சிடலாம்.
இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சு வாழைத்தண்டு நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம வந்து வாழைத்தண்டு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துருச்சு. தண்ணியெல்லாம் நல்லா உதிரி மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து மூடி வச்சுட்டு அப்படியே வச்சிடாதீங்க. இடையில வந்து நீங்கள் அதே மாதிரி கி கிளறி விட்டுக்கோங்க.
மூடி விட்டு
இடையில இடையில திறந்து பார்த்து இதே மாதிரி கிளறி விட்டுட்டு வாழைத்தண்டு வெந்திருக்கான்னு எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அப்படியே விட்டோன்னா வச்சுக்கோங்க அடி பிடிக்கும். அதனால தான் நீங்கள் இடையில கிண்டிக்கிட்டே இருக்கணும்னு சொல்கிறது. இப்போ நாங்கள் வாழைத்தண்டெல்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து தேங்காய் திருவுன தேங்காய் போட்டுக்கலாம்.
வச்சு நல்லா
நம்ம வந்து திருவி வச்ச தேங்காய் போட்டாச்சு. தேங்காய் போட்டதுக்கப்புறம் ஒன்று கூட நல்லா தேங்காய் வந்து சூடாகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த வாழைத்தண்டில் வந்து நம்ம ஜூஸ் அடித்து குடிக்கலாம். அப்புறம் வந்து கூட்டு வைக்கலாம். சிறு பருப்பு போட்டு நம்ம கூட்டு வைக்கலாம். அப்புறம் துவரம் பருப்பில் வச்சு கூட நீங்கள் வந்து குழம்பு மாதிரி கூட செய்யலாம்.
துவரம் பருப்பு போட்டாலும் கூட்டு தான் ஆகிவிடும்.
சாம்பார் கூட செய்யலாம் அந்த வாழைத்தண்டில். நம்ம எல்லா காயும் போடுறதுக்கு இந்த ஒரு ரெண்டு துண்டு மூணு துண்டு வாழைத்தண்டு கூட நீங்கள் வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம்.
ம்.
நல்லா டேஸ்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு வீடு ஒரு வீடியோவில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நாங்கள் வந்து வாழைத்தண்டு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு போடுறேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் அதே மாதிரி ப செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக பசங்களுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாழைத்தண்டு வந்து எப்பவும் ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாளுக்காவது நீங்கள் வாழைத்தண்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ நம்ம வந்து தேங்காய்லாம் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான்.
இப்போ வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது கீழே இருக்கிற பெல்லும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு வந்து சேரும். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.